கர்ணா இந்துமதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க இந்துமதிட்ட வந்து கதிர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லு, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கவும் உடனே வந்து இந்துமதி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பரவாயில்லையே, இது எல்லா பற்றியும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமாம் உன் கல்யாணத்தை இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் தடுத்து நிறுத்த போகிறேன், அது மட்டும் இல்லாமல் லீலா மண்டபத்துக்குள்ளே ஏற்கனவே வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் லீலா வந்து இந்த மண்டபத்தில் தான் இருக்குதா, அதுவும் உன் கண் முன்னாடியே இருக்கிறா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, இந்த கல்யாணத்தை நிறுத்துறது மட்டும் இல்லாமல் உனக்கும் லீலாவுக்கும் நான் கல்யாணத்தை நடத்திப்பேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி சிரிச்சுக்கிட்டு போகவும், அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து தன்னுடைய ஆட்களை கூப்பிடுறாங்க. அங்கே பாருடா, மண்டபத்துக்குள்ளதான் லீலா எங்கேயோ இருக்கிறா மாறு வசத்துல, அவளை எப்படியாவது கையங்கலமா நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து வந்து லீலாவை தான் காட்டுறாங்க. அப்ப லீலா வந்து இந்துமதிக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு, எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்துல பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்துருவாங்க, அவங்க முன்னாடி நீ உண்மையை போட்டு உடைச்சிட வேண்டியதா அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், சரி எனக்கு கொஞ்சம் தண்ணி தாகமா இருக்குது, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வருவியான்னு சொல்லி கேட்கும்போது உடனே இந்துமதி சரி இரு நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்க பக்கத்துல உள்ள ஒரு லேடி கிட்ட பேசிக்கிட்டே அவங்க லீலாவுக்கு யாருக்கு தெரியாம தண்ணியை கொடுக்கவும், அப்போ வந்து பக்கத்துல உள்ள ஒரு லேடி கிட்ட வந்து பேசிட்டு இருக்கத கர்ணா பாத்துருந்தாங்க. அப்ப கர்ணாவுக்கு உடனே சந்தேகம் வருது. உடனே அந்த பொண்ணுகிட்ட போய் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமா இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து ஒரு பொண்ணு உங்ககிட்ட பேசினாளா, அவளை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இந்துமதியை பத்தி தான் கேட்டுட்டு இருக்கிறீங்களா, எனக்கு தெரியுமே, நானும் இந்துமதியை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் ஒன்று சேர்ந்து தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லவும், இதை வந்து தூரத்துல இருந்து அவங்க இந்துமதி பார்த்துட்டு இருக்கிறாங்க. என் மேல சந்தேகப்பட்டு என்ன ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ கர்ணா வந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே இந்துமதி வந்து கர்ணா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என்ன ரொம்ப ஓவரா தான் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற, நான் யாருக்கிட்ட பேசினாலும் சரிதான் போய் நீயும் பேசி செக் பண்ணிட்டு இருக்கிற, என்ன என்னை கண்டுபிடிக்கிறதா உனக்கு நினைப்பா என்ன அப்படிங்கும்போது, இங்க பாரு, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நீ என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு கர்ணா சொல்லவும், அப்படியா அது நீயே தான் கண்டுபிடிச்சிக்க ஏன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துமதி வந்து போகவும், அப்ப கர்ணா நினைக்கிறாங்க, இவ ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டே இருக்கிறா, அது என்னன்னு தான் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு கர்ணா இந்த மாதிரி நினைக்கவும், அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து தீபாவும் கார்த்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, தீபா உனக்காக வந்து நான் ஒன்னு கொண்டு வந்திருக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லவும், என்னது கார்த்தி அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே மாங்காய் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் கொடுக்குறாங்க. அப்போ வந்து பாரு எனக்காக ஆசையா வந்து நீ மாங்காலாம் எடுத்துட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது உனக்கு இப்ப இதுதானே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ பார்க்கும்போது அவங்க தூரத்து சொந்தக்காரங்க ஒருத்தங்க வந்து கார்த்தியோட சொந்தக்காரங்க ஒரு லேடி வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க அவங்க கார்த்தியோட அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு உங்க பையன் தீபா கூட ரொம்ப சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் இது கிட்டதுமே கார்த்தியோட அம்மா அப்படியே கோபத்தோட வராங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு என் பையனை நீ மயக்கிட்டு இருப்ப அப்படிங்கும்போது, எங்க பாருங்கத்த இந்த மாதிரிலாம் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது, ஆமா தப்பு தப்பா பேசக்கூடாதா, அப்புறம் எதுக்காக வந்து இந்த மாதிரிக்கு என் பையன்கிட்ட நீ வந்து ஒளிஞ்சு மறைஞ்சு இருந்து பேசிட்டு இருக்கணும், நான் தான் உங்களை சொல்லிட்டோம்ல உன் தங்கச்சி எப்ப பத்து லட்ச ரூபா தருவாளோ அப்பந்தான் அந்த கல்யாணம் நடக்கும்னு, அப்புறமா எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்ப அங்க கருணா வந்துருந்தாங்க. எதுக்காக தேவையில்லாம வந்து எல்லாரும் முன்னாடி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், எங்க பாருங்க இது ஒண்ணும் உங்க வீடு கிடையாது, இது வந்து எங்க அண்ணன் வீட்டு விசேஷமாக்கும், அங்க வந்து ரொம்ப பெரிய மனுஷங்களாம் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி உங்க சண்டையை எங்க வச்சுக்கிடாதீங்க, ஒழுங்கு மரியாதை எங்க இருந்து போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க கார்த்தியோட அம்மா வந்து வாடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அழைச்சிட்டு போறாங்க. அப்போ தீபா வந்து ரொம்பவே சோகத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்துமதி இங்கே வரவும், என்னக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நீ ஒன்றும் என்கிட்ட பேசாத, எல்லாம் ஒன்னாலதான் அப்படிங்கிறாங்க. நீ மட்டும் எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன்னா இன்னைக்கு நானும் வந்து எல்லார் மாதிரியும் நான் கௌரவமா இருந்திருப்போம்ல, இன்னைக்கு பாரு நான் கார்த்தியை பாக்குறதுக்காக ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்த்து பேசிட்டு இருக்கிறேன், அவங்க அம்மா என்னன்னா நாலு பேர் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டு போறாங்க. உண்மையை சொல்ல போனா உங்க எல்லாருக்கும் முன்னாடி எங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடந்திருக்கணும், ஆனா இன்னைக்கு என்னன்னா வந்து எங்க கண் முன்னாடியே எல்லாருக்கும் கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு, ஆனா நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நான் என் வயித்துல குழந்தைய வர சுமந்துகிட்டு இருக்கிறேன், நான் எத்தனை நாளைக்கு தான் நான் மறைச்சு வைக்க முடியும் அப்படிங்கவும் இப்ப இந்துமதி சொல்றாங்க, அக்கா நீ கவலைப்படாத, சித்ராவோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உன்னுடைய கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதே தான் நீ சொல்லி சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கே தவிர ஆனா நீ ஒன்னும் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரிக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபா வந்து அழுதுகிட்டே போறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கவும் அப்ப லீலாவை கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஓஹோ வயசான கெட்டப்ல இருக்கிற நீ தான் லீலாவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க தன்னுடைய ஆட்களை கூப்பிடுறாங்க. அப்ப அவங்களும் வரவும் சொல்லுங்கண்ணா அப்படிங்கும்போது அங்க பாரு வயசான கெட்டப்ல இருக்கிறாங்களா அவ தான் லீலா அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும்போது ஆமா அவ தான் லீலா, அவளை தூக்கிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க வரவும் அப்போ அவங்க வந்து லீலா வந்து கதிர் வந்து தன்னை கண்டுபிடிச்சதை அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு தாங்க. அடுத்ததான் இந்துமதிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க, என்னை வந்து இந்த கதிர் கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே இந்துமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க இந்துமதி, அந்த லீலா வந்து எப்படியா நம்ம காப்பாத்தி ஆகணும், லீலா பக்கத்துல கதிரோட ஆட்கள் ரெண்டு பேரும் வராங்க, அவன்கிட்ட கொஞ்ச நேரம் நீ பேச்சு கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே பாண்டியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க லீலா வந்து அங்கிருந்து ஒளிஞ்சிரு ஓடி ஓடி ஒளிஞ்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து லீலா வந்து இந்துமதி கிட்ட வரவும் அப்ப எங்க கதிரோட ஆட்கள் ரெண்டு பேரும் பாக்குறாங்க. ஐயோ அந்த லீலாவை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப கதிர்கிட்ட சொல்றாங்க, அண்ணா அந்த லீலா எங்களுக்கு தெரியாம எங்கேயோ ஓடி போயிட்டா அப்படிங்கும்போது அவ எங்கேயும் ஓடி இருக்க முடியாது, மண்டபம் வாசல்ல போய் நீங்க ரெண்டு பேரும் காவல் இருங்க, நான் மத்த ஆட்களை வச்சு அவளை எப்படியும் கண்டுபிடிச்சிருன்னு சொல்லும் போது உடனே அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா லீலா வந்து அவங்க இந்துமதி ஜெயந்தி அவங்க கிட்ட வரவும் இப்ப நான் என்ன பண்றதுக்கு தெரியலையே, கதிர் வந்து என்னுடைய கெட்டப்ப அவன் கண்டுபிடிச்சிட்டான், இப்ப என்னை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க அவங்க ஆட்கள் அப்படிங்கும்போது சரி நீ போய் மேக்கப்லாம் கழிச்சிட்டு வா அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு அவங்க லீலாவும் மேக்கப்லாம் போய் கழிச்சிட்டு வராங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க இந்துமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப போய் நீ வந்து உண்மையை சொல்லிடு அப்படிங்கிறாங்க.
என்ன இந்து சொல்லிட்டு இருக்கிற, இப்போ போய் நான் உண்மையை சொல்றதுக்கான்னு கேட்கும்போது ஆமாம் எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால இப்போ போய் நீ உண்மையை சொல்லிடு அப்படிங்கவும் லீலாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா லீலா வந்து தயங்கி தயங்கி போயிட்டு இருக்கும்போது அப்போ இந்துமதி ஜெயந்தி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து உண்மையை சொல்ல போறா, அவ்வளோதான் சித்ராவோட கல்யாணம் நிற்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சித்ராவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. லீலா வந்து இப்போ உண்மையை சொல்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ மணமேடைக்கு மேலே வந்து லீலா வந்துருந்தாங்க. லீலா வந்ததுமே சித்ரா கதிர் அவங்க ரெண்டு பேரும் வந்து நின்றுட்டு இருக்கவும் அப்போ லீலா வந்து கதிரையும் சித்ராவையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ இந்துமதி நீ இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா லீலா வந்து கதிருக்கும் சித்ராவுக்கும் வந்து நல்லபடியாக உங்க கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சித்ரா வந்து ஐயோ இது என்னது, இப்ப கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவான்னு சொல்லி பார்த்தோம்னா இவன் என்னன்னா கதிருக்கு கை கொடுத்துட்டு நல்லபடியா கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போறாள் அப்படிங்கவும் இந்துமதியும் ஜெயந்தி அவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது லீலா எந்த மாதிரிக்கு பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப ஜெயந்தி வந்து இந்துமதி கிட்ட கேட்கறாங்க, என்ன இந்துமதி அவ கல்யாணத்தை நிறுத்துவான்னு சொல்லி பார்த்தோம்னா அவ என்னன்னா வந்து கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறா, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படிங்கும்போது எனக்கு அதுதானக்கா ஒன்றும் புரியல, அவ இப்படி பண்ணிட்டாள் அப்படிங்கும்போது உடனே வந்து லீலா வந்து கீழே இறங்கி வராங்க. அப்ப இந்துமதி லீலாவை அழைச்சிட்டு போறாங்க. நீ கல்யாணத்தை நிறுத்துவேன்னு சொல்லிட்டு தானே நான் எதிர்பார்த்தேன், ஆனா நீ எதுக்காக இந்த மாதிரி இப்ப செஞ்ச அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே லீலா வந்து அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல் அப்படிங்கவும் அப்ப லீலா வந்து தன்னுடைய மேக்கப்பை கலைக்கிறதுக்காக ரூமுக்குள்ள வந்தாங்களா. அப்ப கதிர் வந்து லீலாவுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு, நீ வந்து இப்ப என்ன இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக நீ வந்திருக்கிறியா இந்துமதியோட பேச்சை கேட்டுட்டு, இப்ப அப்படி மட்டும் நீ பண்ணுனேன்னு வச்சுக்கேன் உங்க அம்மாவோட உயிர் இப்போ என்னுடைய கையிலே ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வீடியோ காலை காட்டுறாங்க. அப்ப அவங்க அம்மா தங்கச்சி எல்லாத்தையும் வந்து பார்த்தோம்னா கதிர் வந்து தன்னுடைய கஸ்டடிக்கு கொண்டு வந்திருந்தாங்க. நீ மட்டும் இப்ப உண்மையை சொன்னேன்னா அவங்க மூணுவரோட கதையை நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு லீலா கிட்ட அவங்க மிரட்டவும் இதனால லீலா பயந்து போயிருந்தாங்க. நீ மட்டும் இப்போ உண்மையை சொல்லணும்னு வந்தேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் உன் குடும்பத்தோட கதையை நான் முடிச்சுக்கிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் இந்த விஷயம் இந்துமதிகிட்ட நீ இப்போதைக்கு சொல்லக்கூடாது, நீ பாட்டுக்கு மணமேடைக்கு வந்துட்டு நீ பாட்டுக்கு வந்து இந்த மாதிரிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இதனால வந்து லீலா வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு இந்த விஷயத்தை அவங்க இந்துமதி ஜெயந்தி கிட்ட சொல்லவும் இதை கேட்டதுமே இந்துமதி ஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜெயந்தி சொல்றாங்க, என்ன இந்து இப்போ என்ன பண்றதுக்கு, நம்ம லீலா தானே நம்ம நம்பி இருந்தோம், ஆனா இந்த லீலாட்ட இந்த மாதிரிக்கு கதிர் வந்து அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் வச்சு மிரட்டி இப்படி சொல்லிட்டானே, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படிங்கும் போது இப்போ லீலா வந்து சொல்றாங்க, என்னை மன்னிச்சிரு இந்து, சித்ராவோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நானும் இருந்தேன், அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு வாழ்க்கை நீ அமைச்சு கொடுப்பேன்னு சொன்னேன், ஆனா எல்லாமே தவிடு பொடி ஆக்கிட்டா அந்த கதிர், இதுக்கு மேல என்னால எதுவுமே செய்ய முடியாது, என்ன இருந்தாலும் சரிதான் எனக்கு எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் முக்கியம், அதனாலதான் என்னை மன்னிச்சிரு, நான் பொய் சொல்ல வேண்டியதா போச்சு அப்படிங்கவும் இப்போ இந்துமதி சொல்றாங்க, உங்க உன்னுடைய நிலைமை எனக்கு புரியுது, உன் நிலைமையில யாரா இருந்தாலும் இதை தான் பண்ணுவாங்க அப்படிங்கவும் இப்ப சித்ராவோட கல்யாணத்தை நம்ம எப்படி தடுத்து நிறுத்த போறோம் அப்படின்னு ஜெயந்தி கேட்டுட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா சித்ரா பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஐயோ, லீலா தான் வந்து கல்யாணத்தை நிறுத்துவான்னு சொல்லிட்டு இந்துமதி அக்கா நம்மளுக்கு நம்பிக்கையோட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில இந்த லீலா இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு போயிட்டா, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சித்ரா ஒரு பக்கம் பயத்தோட இருக்கவும் அப்போ வந்து இந்துமதிக்கு இப்ப என்ன பண்ணுதுன்னே தெரியல, எப்படியாவது கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், இப்ப யாருக்கிட்ட போய் உதவி கேட்கறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துதான் இந்துமதியோட கண்ணுல படுறது கர்ணாவா தான் இருக்கிறாங்க. இந்த கர்ணாவை வச்சுதான் இந்த கல்யாணத்தை நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு வந்து ஜெயந்தி கிட்ட சொல்லவும் இதுக்கிட்டதுமே ஜெயந்தி சொல்றாங்க, அது எப்படி நம்மளால முடியும், கர்ணா தான் அந்த கிருபா திவாகரோட ஆளாச்சே, அது இல்லாம ரொம்பவே நன்றி விசுவாசமாச்சே, அப்படி இருக்கும்போது நம்ம சொல்றத கேட்பானா என்ன, கண்டிப்பா கேட்க மாட்டா அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு இந்துமதி சொல்றாங்க. சித்ரா கதிரோட கல்யாணத்தை எப்படி இந்துமதி கர்ணா வச்சு தடுத்து நிறுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.